நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். மாசி மாத தமிழ் மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மாத மாசி மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல குருவும், கன்னியில கேதுவும், மகரத்துல செவ்வாய் புதன் சுக்கிரனும், கும்பத்துல சூரியன் சனியும், மீனத்துல சந்திரன் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு, யாருக்கெல்லாம் சுமாரா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் ராசியிலேயே சூரியன் சனி இருக்காங்க. மனசுல மனதை அமைதிப்படுத்துகிற செயல்களில், உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய செயல்களில் உங்கள் மனதை ஈடுபடுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தேவையில்லாத டென்ஷன் குழப்பங்கள் வரும். அதை தவிர் தவிர்த்துக்கிறதுக்காக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யுங்க. அடுத்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் ராகு இருக்காங்க. ஜுவல்லரி துறையில் இருக்கிறவங்க, டீச்சர்ஸ்க்கு, அறநிலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, டாக்டர்ஸ்க்கு, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லா இருக்க போதுங்க. குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிட்டிசன்ஷிப்பு, பிஆர் கிடைக்கிறதுக்கான அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. தாயின் மூலியமாக வருமானம், வெளிநாட்டு வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும், படிக்க போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும், முடிஞ்ச அளவுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சாதகமாக முடியுங்க. ஜென்ம சனி காலத்தில் பிறந்த ஊரை விட்டு வெளி ஊரில் இருக்கும்போது உங்களுக்கு கட்டாயம் நன்மையை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்காருங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். அடுத்தவங்க யாராவது ஹெல்ப் கேட்டிங்கன்னா கேட்டாங்கன்னா கட்டாயம் நீங்கள் செய்வீங்க. வாக்குகளை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் வந்து நிறைய வந்து எஃபர்ட் போடுவீங்க. புதிதாக வாக்குகள் எதுவும் இந்த சமயத்தில் கொடுக்காம இருக்கிறது நல்லது. குறிப்பாக ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாகவும், போலீஸ் மிலிட்ரியில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாகவும் இந்த மாதத்தில் இருக்கணுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடம், நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ நான்காம் இடம் அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், மனை. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது செலவு, விரயம். அப்போ வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் விரைய செலவு பண்ணுவீங்க.
கூடவே புதன் இருக்கனால, புதன் அப்படின்னா லோன், உங்களுக்கு பேங்க் மூலியமாக லோன் கிடைக்கும், கடன் கிடைக்கும். அதன் மூலியமாக வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. அடுத்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது. அப்போ குழந்தைகளுக்காக நீங்கள் நிறைய வந்து விரைய செலவு பண்ணுற மாதிரியான சூழல். அது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட படிப்புக்காக, உங்கள் குழந்தைகளோட வந்து படிப்புக்காக அவங்கள வெளியூரில் சேர்த்துறதுக்கு, வெளிநாட்டில் சேர்த்துறதுக்கு அந்த மாதிரியான ஒரு சுப செலவுகளை குழந்தைகளுக்காக நீங்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கான அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குது இந்த மாதம். குறிப்பாக ஸ்டேஷ்னரி, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கிறவங்க, கலைத்துறைகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த மாதம் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்து உங்களுக்கு ஆறாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ உத்தியோகத்தின் மூலியமாக ப்ரமோஷன், அதன் மூலியமாக வருமானம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நன்மை. குறிப்பாக உணவு தொழில், பால் உற்பத்தி தொழில் பண்ணுறவங்க, விவசாயிகள், மளிகை தொழில் பண்ணுறவங்க, தண்ணீர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பூக்கடை வச்சுருக்கிறவங்களுக்கு, மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு, நெசவு தொழில் பண்ணுறவங்களுக்கும், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. அடுத்து ஏழாம் அதிபதி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியிலே இருக்காங்கங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. குரு பார்வைப்படுது உங்களுக்கு ஏழாம் இடத்துல. அதனால வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதம் தீரப்போகுதுங்க. நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக காத்துட்ருக்கேங்க அப்படிங்கிறவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும், அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனை இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்பு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அதன் மூலியமாக தொழிலில் ஏதாவது பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களைய புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமாக தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அடுத்து எட்டாம் இடத்துல கேது இருக்காருங்க. எட்டாம் இடத்துல கேது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. நான் வந்து ஆனால் வயிறு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு வரும். நல்ல சத்தான ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுத்து உண்டு சாப்பிட்றது ரொம்பவே உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குருவோட பார்வைப்படுதுங்க. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல குருவோட பார்வைப்படுறதுனால உங்களுக்கு நிறைய தடைகள் மற்ற கிரகங்களால வந்தாலும் குருவோட பார்வை பாக்கியஸ்தானத்துல படுறதுனால அந்த தடைகள் விலகும். குறிப்பாக தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது சங்கடங்கள் இருந்து வந்தால் அந்த சங்கடங்கள் தீரும். தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா தந்தையோட உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. பூர்வீக சொத்தின் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாகவும், வெளிநாடுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட பார்வை கொடுக்க போகுதுங்க. அடுத்து பத்தாம் இடத்துல சனியோட பார்வைப்படுதுங்க.
பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ தொழிலுக்காக கொஞ்சம் விரைய செலவு பண்ணுவீங்க. தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரைய செலவுகள் பண்ணுறக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களோட வேலையாட்கள் மூலியமாக சிறு சிறு தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வேலையாட்களுக்கு நீங்கள் குறிப்பாக மரியாதை கொடுத்து நடத்தும் போது உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். உங்களை விட வயதுக்கு மூத்தவராக உங்கள் வேலையாள் இருந்தாலும் அவர்களுக்கு தக்க மரியாதை கொடுக்கணுங்க. அப்படி பண்ணும்போது அவங்க மன நிம்மதியோட வேலை செஞ்சு உங்கள் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை பண்ணி கொடுப்பாங்க. அதனால் வேலையாட்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிகிற ஹெல்ப்பை பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும். அடுத்து பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு அற்புதமான அமைப்புங்க. லாபங்கிறது உங்களுக்கு நல்லாவே கிடைக்க போகுது. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்குங்க. இளைய சகோதரர் மூலியமாக அவங்களுக்கு நீங்கள் நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்பும், பெண்கள் பெண்களுக்காக, அதாவது கணவனாக இருந்தால் மனைவிக்காக நிறைய செலவு பண்ணுறது. ஒரு நீங்கள் ஒரு அப்பாவாக இருந்தீங்கன்னா உங்களோட குழந்தை பெண் குழந்தைக்காக நீங்கள் ஒரு சுப விரைய செலவு பண்ணுறது, அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கூடிய அமைப்பு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு சனி பகவான் வழிபாடும், காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்றதும், கால் மூணு முற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி உங்களுக்கு நல்லா சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் இப்போ சொன்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக நடக்குங்க. இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இப்போ எனக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, என்னோடய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான க ப்ரெடிக்ஷன்ஸாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.